சக்தி. என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்வின் பாதையில் நீ சந்திக்கும் தடைகள் உன்னோடு நடந்தவர்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்காது. ஆனால் இன்று உன் பயணத்தின் வழியை அறியாதவர்கள் உன்னை விமர்சிக்க காத்திருக்கிறார்கள். நீ இரவு பகலாக உழைக்கிறாய். உன் கண்ணீரையும் உன் வியர்வையையும் உலகம் பார்க்கவில்லை. ஆனால் வெறுமன நேரத்தை வீணடிப்பவர்கள் உன்னை எப்பொழுதுமே குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு உன் உழைப்பின் மதிப்பு தெரியாது. தங்கமே, விமர்சனங்கள் உன்னை தாழ்த்துவதற்கு அல்ல. விமர்சனங்கள் உன்னை மேன்மேலும் உயர்த்தும். ஒரு மரம் உயர்ந்து நிற்கும் போதுதான் அதன் மீது கல்லும் வீசப்படும். தாழ்ந்த புல்லைக் கண்டு யாரும் தாக்குவதில்லை. நீ அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாலும் உன்னை விமர்சிப்பவர்கள் இருப்பார்கள். அவர்கள் உன் ஒளியை பார்க்க முடியாமல் உன் நிழலை மட்டும் காட்டுவார்கள். ஆனால் பாவம், அவர்கள் உண்மையை அறியவில்லை. அவர் சொல்வது காற்றைப் போல. நீ அந்த காற்றை தாங்கிக் கொண்டே மேலே பறக்கும் பறவையைப் போல உயர்ந்து செல்வாய். என் தங்க பிள்ளையே, உன்னை விமர்சிப்பவர்கள் உன்னிடமிருந்து கர்மாவை வாங்கிக் கொள்கிறார்கள். அவர்கள் உன்னை தாழ்த்துவதாக நினைத்தாலும் உன்னை உயர்த்தும் பாதையை திறந்து விடுகிறார்கள். விமர்சனம் உனக்கான சக்தியாக மாறும். உன் மனம் நெருப்பு போல வலுவடையும். உலகம் உன்னை அவன் முடியாது என்று சொன்னாலும் நான் உன்னிடம் நீ கண்டிப்பாக முடியும் என்று சொல்கிறேன். எத்தனை வயதானாலும் பரவாயில்லை. முளைக்க மனம் இருந்தால் விதை முளைக்கும். சாதிக்க மனம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். ஆண்டுகள் கடந்தாலும் உழைப்பின் பலன் வீணாகாது. தங்கமே, நீ தோல்வியை சந்திக்கலாம். ஆனால் தோல்வி உன்னை நிறுத்தாது. நீ சோர்வை அனுபவிக்கலாம். ஆனால் சோர்வு உன்னை வீழ்த்தாது. நான் உனக்குள் வைத்திருக்கும் வலிமை உன்னை மீண்டும் எழச் செய்யும். அதனால் பிறரின் வார்த்தையை மனதில் வைத்து கொள்ளாதே. விமர்சனங்களை புறம் தள்ளிவிடு. அது உன்னை நிமிடத்திற்கு தாழ்த்தும் போல தோன்றலாம். ஆனால் நாளைக்கு உன்னை பல மடங்கு உயர்த்தும். உன் மனம் தளராதவரை உன் பயணம் தடுமாறாது. உன் நம்பிக்கை குறையாதவரை உன் வாழ்வு தடையடையாது. நீ தொடர்ந்து முன்னேறு. என் பிள்ளையே, நீ எடுத்த ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னோடு இருக்கின்றது. விமர்சிப்பவர்களின் குரலை கேட்காமல் உன் உள்ளத்தின் குரலை கேள். அந்த குரலில் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். நான் சொல்கின்றேன், உன் உழைப்பின் நாளை பிரகாசமானது. உன் முயற்சியின் பலன் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன்னை விமர்சிப்பவர்கள் உன்னிடமிருந்து பணம் வாங்கிக் கொண்டு உன்னை உயர்த்துகிறார்கள். அவர்கள் உன் வெற்றிக்கான பாதையில் தற்செயலாக உனக்கு துணையாக இருக்கிறார்கள். என் தங்கமே, உலகம் உன்னை தாழ்த்தும் போல தோன்றினாலும் உன் வாழ்க்கையை உயர்த்துவது என் வேலை. நீ தொடர்ந்து உழைக்க வேண்டும். நீ தொடர்ந்து முன்னேறுவாய். உன் சாதனையை நான் உலகிற்கு காட்டுவேன். உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுவேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். மற்றவர்கள் செய்யும் விமர்சனங்களை புறம் தள்ளிவிட்டு உன் பாதையில் தைரியமாக நடந்து கொள்ள வேண்டும். உன்னை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் உன்னோடு இருக்கும் வரை உன் வெற்றி நிச்சயமாக உறுதியானதாக இருக்கும்.